செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் பதினேழு முதல் இருபத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் இயேசு புறப்பட்டு சென்று கொண்டிருந்த போது வழியில் ஒருவர் அவரிடம் ஓடி வந்து முழந்தாள் படியிட்டு, நல்ல போதகரே, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று அவரை கேட்டார். அதற்கு இயேசு அவரிடம், நான் நல்லவன் என ஏன் சொல்கிறீர்? கடவுள் ஒருவரை தவிர நல்லவர் எவரும் இல்லையே. உமக்கு கட்டளைகள் தெரியுமல்லவா? கொலை செய்யாதே, விபசாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பொய் சான்று சொல்லாதே, வஞ்சித்து பறிக்காதே, உன் தாய் தந்தையை மதித்து நட என்றார். அவர் இயேசுவிடம், போதகரே, இவை அனைத்தையும் நான் என் இளமையிலிருந்தே கடைபிடித்து வந்துள்ளேன் என்று கூறினார். அப்போது இயேசு அன்பொழுக அவரை கூர்ந்து நோக்கி, உமக்கு இன்னும் ஒன்று குறைபடுகிறது. நீர் போய் உமக்கு உள்ளவற்றை விற்று ஏழைகளுக்கு கொடும். அப்போது விண்ணகத்தில் நீர் செல்வராய் இருப்பீர். பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்று அவரிடம் கூறினார். இயேசு சொன்னதை கேட்டதும் அவர் முகம் வாடி வருத்தத்தோடு சென்று விட்டார். ஏனெனில் அவருக்கு ஏராளமான சொத்து இருந்தது. இயேசு சுற்றிலும் திரும்பி பார்த்து தம் சீடரிடம், செல்வர் இறையாட்சிக்கு உட்படுவது மிகவும் கடினம் என்றார். சீடர்கள் அவர் சொன்னதை கேட்டு திகைப்புக்கு உள்ளானார்கள். மீண்டும் இயேசு அவர்களை பார்த்து, பிள்ளைகளே, செல்வர்கள் இறையாட்சிக்கு உட்படுவது மிகவும் கடினம். அவர்கள் இறையாட்சிக்கு உட்படுவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது என்றார். சீடர்கள் மிகவும் வியப்பில் ஆழ்ந்தவர்களாய், பின் யார்தான் மீட்பு பெற முடியும் என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். இயேசு அவர்களை கூர்ந்து நோக்கி, மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளுக்கு அப்படி அல்ல, கடவுளால் எல்லாம் இயலும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், இயேசுவை ஒருவர் நல்ல போதகரே, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று சந்தித்து கேட்கிறார். இவர் இயேசுவை தேடி வந்து இயேசுவை முதலில் நல்ல போதகர் என்று சொல்லுகிறார். நிலை வாழ்வை உரிமையாக்கி கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். இவைகளெல்லாம் அவரிடம் இருக்கக்கூடிய நல்ல பண்புகளாய் பார்க்கிறேன். ஏனென்றால் இயேசுவை தேடி வருகிறார், நிலை வாழ்வை உரிமையாக்கி கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். இன்னுமாக இயேசுவை நல்லவர் என்று சொல்லுகிறார். கடவுள் ஒருவரே நல்லவர். அப்படி இருக்கையிலே இயேசுவை நல்லவர் என்று சொல்லி கடவுளாகவும் அவர் பார்க்கிறார். இன்னும் அந்த மனிதரிடமிருந்த நல்ல பண்புகளை பார்க்கிறோம். அவர் பத்து கட்டளைகளையெல்லாம் கடைபிடித்த, அது அதிலும் இளமையிலிருந்தே கடைபிடித்த, இன்னும் சட்டத்தின்படி வாழக்கூடிய ஒரு மனிதராகவும் இருக்கிறார். இவ்வளவு நற்பண்புகள் நிறைந்த அந்த மனிதரிடம் ஆண்டவர் இயேசு ஒரு குறையை கண்டுபிடிக்கிறார். அந்த குறை என்னவென்றால், ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடிய நிலை. உமக்கு இன்னும் ஒன்று குறைபடுகிறது, உமக்கு உள்ள எல்லாவற்றையும் விற்று ஏழைகளுக்கு கொடும், அப்பொழுது நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ளலாம். இதுதான் ஆண்டவர் இயேசு அந்த மனிதருக்கு கொடுத்த செய்தி. அவருக்கு ஏராளமான சொத்து இருக்கிறது. இயேசு கிறிஸ்து இப்படி சொன்னவுடன் முகவாட்டத்தோடு அவர் திரும்பி சென்று விடுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடிக்கலாம், விவிலியத்தை எடுத்து வாசிக்கலாம், ஆண்டவருடைய வார்த்தையை போதிக்கலாம், ஜபம் செய்து ஜபமாலை சொல்லி கோவிலுக்கு சென்று தான தர்மங்கள், அன்னதானம், உணவு என்று எல்லோருக்கும் கொடுக்க கொடுக்கலாம். ஆனால் ஏழை எளிய பிள்ளைகளுக்கு அவர்கள் உதவி கேட்டு வருகிற பொழுது நாம் மறுத்து விட்டோம் என்று சொன்னார். இன்னும் ஏராளமான பணத்தையும் சொத்தையும் வைத்து கொண்டு ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யாமல் நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் நாம் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் அன்னதானம் கொடுத்தாலும் உதவி செய்தாலும் அதை முழுமன நிறைவோடு கொடுக்க வேண்டும். உங்களுடைய பெயருக்காகவும் புகழுக்காகவும், உங்களுடைய பெயர் வாசிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவும், உங்களுடைய பெயர் கல்வெட்டில் இடம்பெற வேண்டும் என்பதற்காகவும் கொடுத்தால் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியாது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இறுதி நாளில் ஆண்டவர் நம்மிடத்தில் கேட்கக்கூடிய கேள்வி இதுதான். நான் தாகமாயிருந்தேன், எனக்கு நீ தண்ணீர் கொடுத்தாயா? நான் பசியோடு இருந்தேன், எனக்கு உணவு கொடுத்தாயா? ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ ஏழைகளின் வடிவிலே பசியோடும் தாகத்தோடும் நோய்களோடும் இருக்கக்கூடிய சக மனிதர்களின் வடிவிலே நம் ஆண்டவர் இயேசுதான் நம்மை தேடி வருகிறார். அவர்தான் நம்ம நம்மிடத்திலே உதவி கேட்கிறார். பவுலடியார் கிறிஸ்தவ மக்களை கொலை செய்வதற்காக தமஸ்கு நோக்கி பயணித்து கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் அவரை தடுத்தாட்கொள்வார். அப்பொழுது பவுலிடத்திலே இயேசு சொல்லுவார், நீ துன்புறுத்தும் நீ துன்புறுத்தும் இயேசு நானே என்று சொல்லுவார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ துன்புற்று கொண்டிருக்கக்கூடிய, வறுமையில் இருக்கக்கூடிய, ஏழ்மையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரின் வடிவிலும் இயேசு கிறிஸ்துவே இருந்து வருகிறார். நாம் அவர்களுக்கு கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை பகிர்ந்து கொடுக்க இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நான் எனது என்ற சுயநலத்தில் பேராசையில் இன்று தலைமுறை தலைமுறைக்காய் பணத்தை சொத்தை சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களை பார்க்கிறோம். ஆனால் இவைகளெல்லாம் ஒரு மனிதனுக்கு நிலை வாழ்வை, நிறைவை, மகிழ்ச்சியை கொடுக்குமா? நிச்சயமாக இல்லை. ஒருவன் உலகம் முழுவதையும் தமதாக்கி கொண்டாலும் தன்னுடைய ஆன்மாவை இழப்பாரெனில் அதனால் வரும் பயன் என்ன? ஆம் அன்பு சகோதர சகோதரிகளை, நம் உள்ளத்தில் நிறைவு இருக்க வேண்டும், மகிழ்ச்சி இருக்க வேண்டும். அது எப்பொழுது இருக்கும் என்று சொன்னால், நாம் நம்மிடம் இருப்பதை பகிர்ந்து கொடுக்கிற பொழுது. பசியோடு ஏராளமான மக்கள் இருந்த பொழுது சிறுவன் ஒருவன் ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் இயேசுவின் கரத்தில் ஒப்பு கொடுத்தான். அந்த சிறுவனைப் போல நாமும் பசியோடு இருப்பவர்களுக்கு நம்மிடம் இருப்பதை கொடுக்க முன் வருவோம். ஏழை லாசரும் செல்வந்தரும் உவமையிலே பார்க்கிறோம். அந்த செல்வந்தர் ஏழை லாசருக்கு உதவி செய்ய தவறிவிட்டார். இறுதியிலே அவர் மற்ற பாவங்கள் செய்யாதவராயிருந்தாலும் நன்மை செய்ய தவறியதே பாவமாக கருதப்பட்டது. அவர் நரக தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டார். எனவே நம்மிடம் இருப்பதை ஏழை எளிய பிள்ளைகளுக்கு பகிர்ந்து அதில் ஒரு நிறைவை, மகிழ்ச்சியை காண கற்றுக்கொள்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றோர் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நீரே ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ நாங்கள் உம்முடைய கட்டளைகளை கடைபிடிக்கவும் உம்முடைய வார்த்தையின்படி ஏழை எளிய பிள்ளைகளுக்கு எங்களால் இயன்ற உதவியை முழு மன நிறைவோடு செய்யும்படியாகவும் இந்த நாளிலே எங்களை நீர் தூண்டுவீராக. இயேசு ஆண்டவரே, நீர் எங்களுக்காக உயிரையே அர்ப்பணித்தீர். சிலுவையில் உம்முடைய உயிரை தியாகம் செய்தீர். அதே போல நாங்கள் அன்பை வெளிப்படுத்த சுயநலமற்றவர்களாய், பேராசையற்றவர்களாய் என்னாலும் உமை போல வாழ எங்களை நீர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். உடல் நோய்களினால், மன நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல உடல் உள்ள சுகம் பெறும்படியாய் இந்த நாளிலே ஜெபிக்கிறோம். உம்முடைய கரங்கள் அவர்களை தொடட்டும் ஆண்டவரே. இதோ கடன் பிரச்சனைகளினால், குடி போதை அடிமைத்தனங்களினால் சிக்குண்டு கிடக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே விடுதலையை தாரும், நீரே அவர்களை காப்பாற்றுவீராக. ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறேன். இதோ குடும்பங்களில் அன்பும் அமைதியும் சமாதானமும் ஒற்றுமையும் என்னாலும் மேலோங்கி இருப்பதாக. இந்த நாட்களிலே அரசு பொது தேர்வை எழுத தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய, இதோ அரசு தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய மாணவ செல்வங்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இதோ இவர்களுக்கு நீரே நல்ல உடல் உள்ள சுகம் கொடுப்பீராக.
இவர்களுடைய உழைப்பை நீர் ஆசீர்வதிப்பீராக. இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, இவர்களுடைய உள்ளத்தின் விருப்பங்களை நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் கூட உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய மேலான இரக்கத்தினால் இந்த ஆன்மாக்களை மன்னித்து உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் சேர்த்து கொள்ள வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறேன். ஆமேன்.